என் பாசத்திற்குரிய சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். இங்கு நிரம்ப மகளிர் இருக்கீங்க. என்னை பொறுத்தவரை இந்த ஆட்சியே மகளிருக்கான ஆட்சி தான் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த உணர்வோடு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களோடு சேர்ந்து நானும் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்கு வந்திருக்கிறேன். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் நடைபெறும் இந்த வள்ளிக்கும்மி கிண்ண சாதனை பாராட்டு விழாவில் கலந்துக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கொங்கு நாடு கலைக்குழுவின் ஏற்பாட்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய வள்ளி கும்மியில் இதுவரை பதினாறாயிரம் பெண்கள் பங்கெடுத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய சாதனையாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த விழாவிலே நாம் பங்கேற்க வேண்டும் என்று நம்முடைய அன்புக்குரிய ஈஸ்வரன் அவர்கள் என்னிடத்தில் அழுத்தமாக எடுத்து சொல்லி அன்போடு கேட்டு அவருடைய அன்பை தட்ட முடியாமல் நானும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய ஈஸ்வரன் அவர்களுக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த வள்ளிக்கும்மி விழாவிலே பங்கேற்றிருக்கக்கூடிய அருமை சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சட்டமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் மக்களுக்காக போராடியும் வாதாடியும் இந்த மேற்கு மண்டலத்தில் எல்லோருடைய கவனத்தையும் பெற்றவர் நம்முடைய அன்புக்குரிய ஈஸ்வரன் அவர்கள். அவர் என்ன பேசினாலும் எங்கே போய் பேசினாலும் அதில் மேற்கு மண்டலத்தினுடைய மக்களின் நன்மை அடங்கி இருக்கும். நான் கூர்ந்து கவனிப்பதுண்டு. அவருடைய பேச்சில் அதுதான் எதிரொலிக்கும். அதே போல் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அவரே குறிப்பிட்டு சொன்னார், நான் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்னால் தேர்தல் நிலவரங்கள் எல்லாம் முடிவரக்கூடிய சூழ்நிலை வந்தபோது நான் கொளத்தூர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற அந்த சான்றிதழ் பெறுவதற்காக லயோலா கல்லூரியில் வாக்கு எண்ணப்பட்டு கொண்டிருந்த அந்த கல்லூரிக்கு நான் சென்று அதை பெற்று, அதற்கு பிறகு அதை நம்முடைய தலைவர் கலைஞர் அறிஞர் அண்ணா அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அங்கே அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை செலுத்துகிற நேரத்தில் அப்பொழுது பத்திரிகை நிருபர்கள் எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்டு கேட்டார்கள், ஆட்சிக்கு வர போறீங்க, ஆட்சி பொறுப்பேற்க போறீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் எதையும் சொல்ல விரும்பல, ஒன்னே ஒன்று அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னேன். என்னை நம்பி வாக்களித்திருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்க தவறுகளுக்கும் சேர்த்து இந்த ஆட்சி நடைபெறும். அதையும் தாண்டி சொல்றேன்.